Good morning friends. தினம் ஒரு பெருமாள் தரிசனம். இதில் வந்து இந்த பூ அலங்காரத்தில் எப்படி திருவேங்கடமுடையான் கோவிந்த பெருமாள் எப்படி இருக்கிறாருன்னு சொல்லுங்கள். அவ்வளோ ஒரு அழகு. தாமரை, அவரோட பாத கமலங்களுக்கு தாமரை மலர்களால் அர்ச்சனை. அவ்வளோ ஒரு இது. இன்றைக்கி வந்து இந்த பூவெல்லாம் வாங்கினோம். இந்த அலங்காரத்தில் இந்த பூ, இந்த வெள்ளை இது, இதெல்லாம் வைக்க மாட்டாங்க. ஆனால் அழகுக்காக நான் வச்சுருக்கேன். இந்த பூ வந்து நம்ம ஊரில் யூஸ் பண்ண மாட்டோம், துலக்க சம்மந்தின்னு சொல்லுவோம். ஆனால் வடநாடு ஃபுல்லாமே இந்த பூ தான் இப்போங்க எல்லாம் யூஸ் பண்ணுறாங்க, கிடைக்காததுக்கு இல்லைங்கிறதுக்காக. இந்த பூ அலங்காரத்தில் திருவேங்கடமுடையான் எவ்வளவு அழகாக சேவை சாதித்து கொண்டிருக்கிறார். திருவேங்கடமுடையான் அவ்வளவு அருமையாக அழகாக இந்த ஒரு இதை வந்து இவர் இருக்கிறாரு. அவ்வளோ ஒரு தினமும் ஒரு பெருமாள் தரிசனத்தில் இன்று நமக்கு இந்த அலங்காரத்தில் எப்படி இருக்கிறார் கமெண்ட் பண்ணுங்க. ராதா மாதவ ராதா மாதவ கோவிந்தா, ராஜீவலோசன கோவிந்தா, வேணுவிலோசல கோவிந்தா, விஜய கோபாலா கோவிந்தா, நந்தகுமாரா கோவிந்தா, நாராயண ஹரியே கோவிந்தா, கோகுலநந்தன கோவிந்தா, கோபி மனோகர கோவிந்தா, மேகஸ்யாம கோவிந்தா, முரளி மாதவ கோவிந்தா, கோவிந்தா ஹரி கோவிந்தா, கோவிந்தா ஹரி கோவிந்தா, பக்த ஜனப்பிரிய கோவிந்தா, பரமதயாளா கோவிந்தா, ஹரே ராமா கோவிந்தா, வெங்கடரமணா கோவிந்தா, சீதாராமா கோவிந்தா, ஜெய ராமா கோவிந்தா, பலராமா கோவிந்தா, கோவிந்தா ஹரி கோவிந்தா, திருவேங்கடமுடையானே கோவிந்தா, ஏழுமலை வாசனே கோவிந்தா, ஏழைகளை காப்பவனே கோவிந்தா, கோவிந்தா ஹரி கோவிந்தா. புள்ளினம் பாடுது புருஷோத்தமா, புலர்ந்த பின் துயில் கொள்ளல் அழகாகுமோ. புள்ளினம் பாடுது புருஷோத்தமா.
புலர்ந்த பின் துயில் கொள்ளல் அழகாகுமா? பள்ளி எழும் காட்சியினை பார்க்கவே கண்கள், பரந்தாமா உன் பாடலை பாடவே பண்கள். கிள்ளிடும் துளசியினால் தேடி வரும் உன்னை நல்லவனே நாயகனே நான் உரைப்பேன் என்னே. புள்ளினம் பாடுது புருஷோத்தமா புலர்ந்த பின் துயில் கொள்ளல் அழகாகுமா? நீராட பன்னீரும் அத்தரும் உண்டு நீயாடும் வேளை நான் அதனை கண்டு பூவோடு நாராக புது உணர்வு கொண்டு போற்றிடுவேன் புகழ்ந்திடுவேன் புலையனை போல் நின்று. தருணியவள் சந்தனத்தை உன்னுடலில் பூச தம்பியர்கள் கவரிமுடி சாமரம் வீச நானிலமே பீடமாம் நான்கு திசைகள் வடமாம் ஆணிப்பொன் ஊஞ்சலாட ஆகாயம் விதானமாம். புள்ளினம் பாடுது புருஷோத்தமா புலர்ந்த பின் துயில் கொள்ளல் அழகாகுமா? ஆதிசேஷா அனந்த சயனா சீனிவாசா ஸ்ரீ வெங்கடேஷா வைகுண்டநாதா வைதேகி பிரியா எலிமலை வாசா எங்களின் நேசா. வேணுவிலாசன விஜய கோபாலா கோவிந்தா நீலமேக வண்ணா கோவிந்தா கார்மேக கண்ணா கோவிந்தா காளிங்க நர்த்தன கோவிந்தா கமனீய கிருஷ்ணா கோவிந்தா கோமளவாயனா கோவிந்தா கோவிந்தா ஹரே கோவிந்தா கோவிந்தா ஹரே கோவிந்தா கோவிந்தா ஹரே கோவிந்தா. ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தியே கோவிந்தா ஹரே கோவிந்தா. பாவங்கள் போக்க பஜனைகள் செய்வோம் கோவிந்தா. பார்த்த சாரதியே நீயே உன் பாதம் பணிவோம் கோவிந்தா. திருப்பதி மலையில் திருமுகம் காட்டும் திருவேங்கடத்தானே திருவருள் பெறுவோம். ஸ்ரீரங்கநாதனே பள்ளி கொண்டிருக்கும் ஸ்ரீரங்கம் சென்று திருவடி பணிவோம். எழுமலை வாசா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. வண்டாடும் கங்கை மலர் தோட்டங்களே எங்கள் மதுசூதனன் புகழ் பாடுங்களே. புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே.
பன்னீர் மலர் சொரியும் மேகங்களே, எங்கள் பரந்தாமன் மெய்யழகை பாடுங்களே. தென்கோடி தென்றல் தரும் ராகங்களே, எங்கள் ஸ்ரீ கிருஷ்ணமூர்த்தி புகழ் பாடுங்களே. புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. குருவாயூர் தன்னில் அவன் தவழ்கின்றவன், ஒரு கொடியோடு மதுராவை ஆள்கின்றவன். திருவேங்கடத்தில் அவன் அருள்கின்றவன், அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன். புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. பாண்டவர்க்கு உரிமையுள்ள பங்கை கொடுத்தான், நாம் படிப்பதற்கு கீதை என்னும் பாடம் கொடுத்தான். புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. இந்த அலங்கார அவன் பாத கமலங்களுக்கு திருத்தாமரையால் அர்ச்சிப்போம். அவன் பாதத்தை நாங்கள் பணிவோம். தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான், தூயவன் ஜோதி நாராயணன். நாராயணம் பஜே நாராயணம், நாராயணம் பஜே நாராயணம், நாராயணம் பஜே நாராயணம், நாராயணம் பஜே நாராயணம். கோவிந்தா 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 கோவிந்தா. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தரேன். தினம் ஒரு பெருமாள் தரிசனத்தில் இன்று இந்த திருவேங்கடமுடையான். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. கோவிந்தா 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 கோவிந்தா. தூங்கி எழுந்த உடனே ஃப்ரெண்ட்ஸ் திருவேங்கடநாதனே கோவிந்தா. ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம், ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம். சத்யநாராயணே பூஜை.
கலச பூஜை. கலச பூஜைக்கு நம்ம வந்து என்ன சொல்லுவோன்னா, கங்கே ச யமுனே சைவ கோதாவரி சரஸ்வதி நர்மதே சிந்து காவேரி ஜயேஸ்மின் சந்நிதிம் குரு ஏவம் கலசபூஜாம் கிருத்தவா மயா கிருஷ்யமான ஸ்ரீ சத்யநாராயண விரத பூர்வாங்க சத்யநாராயண பூஜாம் கிருஷ்யே. ஒவ்வொரு சங்கராந்தி, ஒவ்வொரு பௌர்ணமியிலும் சத்யநாராயண பூஜை செய்கிறது நம்ம நல்லது. உபவாசம் இருக்கிறது அவ்வளவு ஒரு நல்லது. பௌர்ணமிக்கு இப்போ அல்ல, நாம் அதில் கலந்துக்கிட்டால் கூட போதுமானது. நிச்சயம் செய்வாங்க பெருமாள் கோவிலில். நெய்வேத்தியங்கள் வைத்து நம்மளால் முடிஞ்சது விக்னேஸ்வர் முதலாக சூர்யாதி நவகிரக தேவதா பூஜை செய்து பிறகு சத்யநாராயண பூஜையை ஆரம்பித்து செய்ய வேண்டும். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் இந்த பூ அலங்காரத்தில் இவர் எப்படி இருக்கிறார் கமெண்ட் பண்ணுங்கள், சொல்லுங்கள். ஓம் நமோ நாராயணாய நமக. ஓம் ஸ்ரீ வெங்கடேஷாய நமக. ஓம் ஸ்ரீ நமோ நாராயணாய நமோ நமக. திருவேங்கடமுடையான் பாத கமலமே சரணம். தினம் ஒரு பெருமாள் தரிசனம்.